Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் கிரகங்களுடைய தன்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிரகங்கள்லாம் மாறுறாங்க. இதனால் என்ன பலன் அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களும் மாறும் பொழுது நம்ம லைஃப்லேயும் நிறைய மாற்றங்கள், நன்மை தீமைகள், ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. குறிப்பாக இது வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் அதிசாரமாக வந்தார், முன்னோக்கி வந்தார். இந்த மாதம் 19ஆம் தேதி அவர் அதிசாரத்திலேருந்து நிவர்த்தியாகி 8ஆம் இடத்துலேருந்தவர் 7ஆம் இடத்துக்கு போகிறார். 8ன்னா உங்களுக்கு தெரியும், பிரச்சனையும் தெரியும், அதுலேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்கன்னு அர்த்தம். அடுத்தபடியாக உங்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி இருந்தார். அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. அதிலே அவர் வக்கரத்தில் வேறு இருந்தார். இந்த மாதம் 12ஆம் தேதி அவரும் வக்கர நிவர்த்தி ஆகிறார். ஆக ஒரு ரிலீஃப், இன்னும் கொஞ்சம் ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கிது. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த புதன் 7ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு வர்றார். 20ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் 10ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. உங்களுடைய ராசிக்கு 12ல் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் 21ஆம் தேதி வர்றார். இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள், மாற்றங்களை செய்ய போகிறாங்க. அது என்னங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதம் நமக்கான பண வசதி, பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குது இதை பார்த்துருவோம். இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறார். குரு பார்த்தாலே கையில் பணம், தனம், பொருள் வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு அவர் 8ஆம் இடத்துலேருந்து பார்க்குறார். யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னோருடைய சொத்து இருந்து வரலையோ கிடைக்கலையோ, அதிலேருந்து அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருந்ததோ, உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அது எனக்கு முன்னோருடைய சொத்தே இல்லைங்கிறவங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு இருக்குது. எங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்று மனைவியின் மூலமாக, கணவன் மூலமாக வரலாம். அல்லது நீங்கள் உங்களுக்கு வராத பணங்கள், குறிப்பாக பென்ஷன் பணமோ, பிஎஃப் பணமோ, கிராஜுவேட்டியோ, இன்சூரன்ஸோ, டிவிடெண்ட்டோ, அடுத்து நீங்கள் கொடுத்து வராத பணங்கள் எதுவாக இருந்தாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு 19ஆம் தேதிக்குள்ளே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அவருமே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். இதுதான் ஹைலைட்டு. அப்படி பார்க்குற போது நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிலே நீங்கள் லைஃப்பில் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
அது மட்டுமே இல்லை, உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. நிறைய படிக்கணும்னு நினைக்கிறவங்க படிங்க, நிறைய லேர்ன் பண்ண நினைக்கிறவங்க லேர்ன் பண்ணுங்கள், நிறைய உங்களை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க அப்டேட் பண்ணுங்கள். குறிப்பாக பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதை ஒன்றை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்க அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணுவீங்க, யூட்டிலைஸ் பண்ணுவீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம், உங்களுக்கான பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒரு எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். அது இல்லாமல் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ வாழ்க்கையில் நல்லது. எதிர்பாராத பயணம் இருக்குது, அந்த பயணம் உங்களுக்கு நன்மையை செய்யும். உறவுகளால் நன்மை, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இது ஒத்தனையும் உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அத்தனையும் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய வேலையில் பெரிய மாற்றங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வேலை இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டர்களில் இருக்கலாம், ஆர் எம்என்சியில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பட் வேலையெல்லாம் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும். ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்க, போனஸ் எதிர்பார்க்குறவங்க, அரியர்ஸ் எதிர்பார்க்குறவங்க, இன்சென்டிவ் ஹைக் எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சனி உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறனால வேலையில் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். மற்றவங்க வேலையை நீங்கள் செய்யணும். நீங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு பெயர். மற்றவங்களுக்கும் உங்களுடைய உழைப்பு அடுத்தவங்களுக்கு லாபமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. சனினாலே உழைப்பு அதிகம், உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள் கம்மி. இதுதான் முக்கியம். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு. வேலை தேடுறவங்களுக்கும் சரி, வேலையை விட்டு வெளியில் வந்தவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பட் அதே சமயத்தில் சனி உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்குறது, ஹெல்த் விஷயத்தில் கவனம். குறிப்பாக சளி தொல்லைகள் இருக்கிறவங்க, ஈஸ்னோபிலிய ப்ராப்ளம் இருக்கிறவங்க, விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அது இல்லாமல் யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஹெல்த் விஷயத்தில் கவனம். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அந்த காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நான் ரொம்ப நாளாக காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன் அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கேங்கிறவங்க இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அதுவும் இல்லாமல் நான் பெரிய லெவலில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்க மட்டுமல்ல, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதி வரைக்கும் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இருக்குது. ரிட்டர்ன்ஸ் நார்மலாக இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஒரு பக்கம் திருமணம் நடக்கும், இன்னொரு பக்கம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை இந்த மாதம் அதிகப்படுத்துங்க. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா வராதவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப இந்த மாதம் முக்கியம். அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அப்பா விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலங்கள் உண்டு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்க வழியாக ப்ராஃபிட் கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய உடல், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், இது அத்தனையுமே திரும்பவும் சொல்கிறேன் கவனம். அது இல்லாமல் லைஃப்பில் எல்லாம் இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சுச்சுவேஷன், உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அல்லது ஃபெயிலியர் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நான் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க 21ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். அது வரைக்கும் நார்மலாக இருக்குது. ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் சுமார், ரெண்டுமே கலந்துருக்கு. ஸோ ரொட்டீனாக என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு ஆசை வேண்டாம். அரசியலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம் உடல் ஆரோக்கியத்தில். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் முருகப்பெருமானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், ஆராதனை பண்ணுங்கள். அது இல்லாமல் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை கும்பிடுங்க. குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.